Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் வணக்கம். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு வீடியோ தாங்க. அது என்ன வீடியோனா, எல்லாரும் பொதுவாக உங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவீங்க. காலையில் விளக்கு போடுவாங்க, சாயந்தரத்தில் விளக்கு போடுவாங்க. ஆனால் நான் சொல்கிற முறையில் நீங்கள் கடவுளுக்கு விளக்கு போட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாமா? வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகாலட்சுமி கடாட்சம் சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா கல் உப்பு. இந்த மாதிரி அகல் விளக்கு எல்லாத்து வீட்லயும் இருக்கும். மண் விளக்கா இருந்தா ரொம்பவே சிறப்பு. இந்த அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகல் விளக்கை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதுல கல் உப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. கல் உப்பு உண்மையிலேயே நம்மளுக்கு நூறு பர்சன்ட் நல்லதை மட்டுமே செய்யும். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இதை வந்து நீங்க காலையில சாயந்தரமும் விளக்கு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வம் பெருகும். நம்மளோட லைஃப் நல்லாவே இருக்கும். நம்மளோட வாழ்க்கை முன்னேறத நீங்க கண் கூடவே பார்க்கலாம். நிரப்பி சுத்தியும் பூ வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், ஒரு லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்குல நல்லா புது விளக்கும் இல்லை, வீட்டுல நீங்க யூஸ் பண்ற விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அதை நல்லா கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
வாசமான பொருள்கள் தான் மகாலட்சுமி வந்து குடியிருப்பான்னு சொல்லுவாங்க. அதனால விளக்க சுற்றி மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க.
இன்னுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
மல்லிகைப்பூ வந்து.
இது எல்லா கடையிலும் கிடைக்கும். பஞ்சதீப ஆயில் கேட்டீங்கன்னாவே கொடுப்பாங்க. அதை இந்த விளக்குல நாம ஊத்திக்கலாம். அந்த உப்பு மேல நாம தீபம், உப்பு தீபம் சொல்லுவாங்க. அதாவது மகாலட்சுமி கடாட்சமான உப்பு தீபம் சொல்லுவாங்க. இந்த உப்பு தீபத்தை தொடர்ந்து நீங்க சாயந்தரமும் காலையிலயும் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். வீட்டுல நல்ல செல்வம் பெருகிறதா நீங்க கண் கூட பார்க்கலாம். அட்லீஸ்ட் நம்ம காசு நமக்கு தங்குறதா நீங்க கண் கூட பார்க்கலாம். மகாலட்சுமி கடாட்சங்க. உப்புலதான் மகாலட்சுமி வாசம் செய்வான்ட்டு வந்து பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வாரத்துல வந்து செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளும் தொடர்ந்து நீங்க போட்டுட்டு வாங்க. டெய்லியும் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த உப்பு தீபத்தை போட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நூறு பர்சன்ட் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும், செல்வ செழிப்பு பெருகும். இதை நான் வந்து தொடர்ந்து பல வருடங்களா செஞ்சுட்டு வரேன். என் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த உப்பை வந்து ஒரு வாரம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு இந்த உப்பை வந்து தண்ணியில கரைச்சி உங்க வீட்டுல செடி இருந்தா செடிக்கு ஊத்திட்டு மறுவாட்டி புதுசா வந்து உப்பு வாங்கிட்டு வந்து மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு நீங்க தீபம் ஏத்தி கடவுளை வழிபட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வாசம் செய்வாள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதை நீங்க மறக்காம செஞ்சு பாருங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, பாய். ரொம்பவே நன்றி. Thank you. Jai Sri Krishna.
கோயில் கட்டுற புண்ணியம் கோடியில் ஒருத்தருக்கு தாங்க கிடைக்கும். அந்த புண்ணியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் எங்களோட குலதெய்வ கோயிலை கட்டி பூஜைகள் புனஸ்காரங்கள் செஞ்சுட்டு வராரு. அவர் சொல்கிற அருள்வாக்கு மக்களுக்கு பலிக்குது. நீங்களும் இதை செஞ்சு உங்கள் வீட்டில் விளக்கு போட்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும்.